அண்ணே, நாங்கள் கிட்டமட்டி ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கிறோம்.
சொல்லுங்கள். சரி
எம்எஸ்ஆர் ஃபவுண்டேஷன் சென்னை ஆஃபீஸ் நம்மளோடது.
சரி சரி.
இங்கே இருக்கிற பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக ஒரு சில தொழில்நுட்பங்களை அவங்களுக்கு சொல்கிறோம்.
ம் ம்
இப்போ வந்து நீங்கள் சம்மங்கி போட்டு கீழே தண்ணி பாய்ச்சறதை விட ஸ்ப்ரிங்க்லரில் கொடுத்துருக்கீங்களே, இந்த ஸ்ப்ரிங்க்லருக்கு எந்த அளவுக்கு செலவாச்சு, ஏன் இந்த ஸ்ப்ரிங்க்லரில் இப்படி தண்ணி பாய்ச்சுறீங்க?
ம் ம். மொதல் கீழே தான் பாய்ச்சினேன்.
சரிங்க.
ஆனால் வந்து அந்த ஈல்டு கொடுக்க முடியல, பயிர் அந்த அளவுக்கு தரமாக வரல.
ம்
ஒரு தண்ணி பாய்ச்சோம்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி தான் பாய்ச்ச முடியும் வாய்க்காலில் பாய்ச்சினா.
ம் ம்.
இது வந்து டெய்லி பாய்ச்சலாம்.
டெய்லி பாய்ச்சலாம்.
இருக்கிறது சிக்கனமாக செலவு பண்ணலாம் தண்ணியை.
ஆ.
அதுக்கு அதிகமான தண்ணி செலவாகும்.
ம்.
ஒரு குழி பாய்ச்சணும்னா இன்றைக்கி ஒரு 2 நாளைக்கு பாய்ச்சணும், 3 நாளைக்கு பாய்ச்சணும்.
சரி.
தண்ணி கம்மியாக இருக்கும்போது சொல்கிறேன்.
ம்.
அப்படி இதுலன்னா டெய்லியும் பாய்ச்சலாம். ஒரு மணி நேரம் பாய்ச்சா போதும்.
டெய்லியுமே போதும். ஆ.
அந்த இருக்கிற தண்ணி சிக்கனமாக அது வந்து செடி மேலே விழுந்தால் அது கூலிங் ஆக்கி, செடியும் கூலிங் ஆக்கிடுது, கிளைமேட்டு கூலிங் ஆக்கிடுது அந்த இடத்துல.
ம் ம் ம்
அப்போ வந்து செடி நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குது, பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பூ தெளிவாக வருது.
ம். தெளிவாக வருது.
நான் சின்னதாக இல்லாமல் தரம் தெளிவாக வருது பூ.
ம்.
நம்ம வாய்க்காலில் பாய்ச்சினா வேருக்கு மட்டும்தான் போகுது. இது வந்து இது செடியில் வர்றதுனால பூவில் வர்றதுனால பூவும் நல்லாயிருக்கு, செடியும் வேருக்கும் எடுத்துக்கிறது.
ஆ. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க எனக்கு தெரிஞ்ச யோசனை பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இப்படி போடுறதுனால பார்த்தீங்கன்னா மருந்தடிக்கிறதுக்கு செலவு கம்மியாயிரும்.
ம். மருந்து பூச்சிக்கு வந்து இதில் வந்து தாக்காது. இப்போ டெய்லி தண்ணி வர்றதுனால பூச்சி ஓடிடும்.
தாக்காது, ஓடிரும்.
அந்த சின்ன மாவு பூச்சி புழு இதில் இருந்தாலும் அடி விடுறது நிறையா செத்து போயிடும்.
ஆ.
அதில் வந்து பரவுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பரவாயில்ல.
அடுத்து அது பக்கத்தில் செடியில் பரவி அதிகமாக போகாது, அது அடியாயிருது, கழுவி விட்டுரும்.
சரி. இந்த இது இது எத்தனை ஏக்கருண்ணே இது?
இது 2 ஏக்கர் மொத்தம்.
2 ஏக்கரு.
ம்.
இந்த ஸ்ப்ரிங்க்லருக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க?
ஸ்ப்ரிங்க்லருக்கு வந்து நாங்கள் போடும்போது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்துச்சு, இப்போ கூடிக்கிச்சு.
சரிங்க.
சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கு போனால் 50 ரூபா, சாதாரணமாக 50 ரூபாய்க்கு மேலே தான் வரும். அப்போ போடும்போது நாங்கள் ஒவ்வொரு குழிக்கு கணக்கில் போட்டோம்.
ஸ்ப்ரிங்க்லர் 50. ம். சரிங்க.
35 ரூபா 40 ரூபா வந்துச்சு.
ம்.
இப்போ 50 ரூபாய்க்கு மேலே வரும் ஒரு குழி, ஒரு குழிக்கே 50 ரூபா வரும்.
ஸ்ப்ரிங்க்லர் 50 ரூபா.
சாதாரணமாக 50 ரூபா ஒரு குழிக்கு.
சரிங்க.
ஏக்கருக்கும் போது 50 ரூபாய்க்கு மேலே வரும்.
50 ரூபாய்க்கு மேலேயே.
50 ரூபாய்க்கு மேலே 60-70 ரூபா வரும்.
50 ரூபா. 50 ரூபாய்க்கு மேலே. இந்த ஸ்ப்ரிங்க்லர் போட்டு எத்தனை வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து மாற்றிருக்கலாம்?
இதை வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு வரைக்கும் இந்த இது தேய்மானம் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும்.
ஆ.
ஸ்பீடு அதிகமாக வைக்கும்போது வேகமாக தேய்மானம் ஆகும்.
சரி.
ஸ்பீடு கம்மியாக வச்சோம்னா ஸ்ப்ரிங்க்லருக்கு கொஞ்சம் தேய்மானம் கம்மியாகும், அதிக நாளைக்கு யூஸ் ஆகும், உழைக்கும்.
ம் ம் ம். ஆ.
வேகமாக ப்ரெஷர் அதிகமாக வச்சோம்னா வந்து தேய்மானம் அதிகமாச்சுன்னா கொஞ்ச நாளில் மாற்றணும், மறுபடியும் புதுசு வாங்கி போடணும்.
ஆ. புதுசு வாங்கி போடணும்.
அந்த அது மட்டும் அந்த ஸ்ப்ரிங்க்லர் சுற்றுற மட்டும் பத்திரம்.
இப்போ எல்லாத்துலேயுமே பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு தண்ணி, இப்போ பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
அதில் வந்து எதுவும் அடைப்புகள் ஏற்படுமா?
அடைப்பு ஏற்படும்.
ம்.
கேணிக்குள்ளேருந்து வந்து வர்ற தூசி துப்பு வரும், சங்கு பாசி மாதிரி வரும்.
ம். ஆ.
அது வந்து அடைக்கும்.
ம்.
அதை வந்து நம்ம அந்த பட்டர்ஃப்ளை, அந்த பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவாங்க அதை, அந்த ஸ்ப்ரிங்க்லரை, அதை மட்டும் கழட்டினோம்னா அதில் அடைப்பு இருக்கும்.
இல்லை. ஆ, சரி சரி. ஆ.
அதை எடுத்து ஒரு க்ளீன் பண்ணி திருப்பி மாட்டினோம்னா அது வாட்டுக்கு ஃப்ரீயாக ஓடும்.
ஆ, சரி. அது இதை வந்து நீங்கள் இதை வந்து இப்போ ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நீங்களாக சர்வீஸ் பண்ணிக்குவீங்களா, இல்லை ஆள் வர சொல்லுவீங்களா?
நாங்களே பார்த்துக்குருவோம். இல்லை இல்லை, நாங்களே பார்த்துக்குருவோம். எது எது அடைக்குதோ அந்த லாஸ்ட் எண்டு எண்டு அடைக்கும்.
சரிங்க.
மெயினாக எண்டுக்கு அந்த தூசி போய் டஸ்ட்டு போய் பைப்பில் போய் எண்டு பைப்புக்கு தான் போகும்.
ம். ம்.
இந்த ஓரம் இந்த ஓரம் அதை மட்டும் க்ளீன் பண்ணி தட்டி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி குச்சி ஏதாவது இதை வச்சு எடுத்துகிட்டு போட்டோம்னா மறுபடியும் நல்லா சுத்தம்.
ம். ஆ. ம். சரிங்க சரிங்க. இப்போ தண்ணி பாய்ச்சறதுக்கு
அந்த கேட்டு வால் எண்டு கப்பை வச்சுருப்பான்.
ஆ.
அதில் போய் வந்து அந்த நம்ம டஸ்ட்டுக உப்பு எல்லாம் அடைக்கும்.
ஆ. உப்பல்
அந்த எண்டு கப்பை திறந்து விட்டோம்னா அதில் போகிற வெளியேறிடும். இந்த ஸ்ப்ரிங்க்லருக்கு ரொம்ப போகாது.
வெளியேறு போகாது.
அந்த எண்டு கப்போடு நின்றுக்கிறோம் அதில்.
சரிங்க சரிங்க. இப்போ இவ்வளவு நாள் நீங்கள் விவசாயம் பண்ணுறதுல இப்போ நார்மலாக ஸ்ப்ரிங்க்லர் போட்டு விவசாயம் பண்ணால் தண்ணி குறையுது, குறைச்சல் இருக்குது.
ம் ம்
அது மாதிரி வந்து எல்லா செடியும் நனையுது, பூச்சியோட தாக்குதல் குறையுது.
ம் ஆமாம்,
இதனால் பார்த்தீங்கன்னாக்க மகசூல் எந்த அளவுக்கு தண்ணி பாய்ச்சலுக்கும் ஸ்ப்ரிங்க்லர் போட்டு எடுத்துக்கிறதுக்கு கூடுதா குறையுதா?
மகசூல் கூடத்தான் வருது.
கூடத்தான் வருது.
வாய்க்காலில் பாய்ச்சினா மகசூலில் வந்து வரும்னா டெய்லி பாய்ச்ச முடியாது.
ம். பாய்ச்ச முடியாது. ஆ.
அது ரெண்டாவது செடி மேலே விழுகாது, கீழே தரையில் தான் படும், வேருக்கு தான் போகும்.
ம். தரையில் வரும். ம்.
அது எவ்வளோ தண்ணி அதிகமாக விட்டாலும் அந்த வேருக்கு மட்டும்தான் நனையும்.
ம்.
செடிக்கு பிரயோஜனம் இல்லை, செடி கூலிங் ஆகாது.
ம்.
வெயில் காலத்தில் வந்து செடி வந்து வெயிலுக்கு வதங்கும், அது சூடு தாங்காது.
ம். ம்.
அப்போ இந்த கூலிங் கொடுக்கும்போது கிளைமேட்டுக்கு செடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கு, பூ ஈல்டும் நல்லாயிருக்கு, வெயிட்டும் கூட வரும் நமக்கு.
ம். ம். ம்.
பூ வெயிட்டு வந்து 10 கிலோ வருதுன்னா இது 2 கிலோ 4 கிலோ சேர்த்து வரும்.
வெயிட்டும் கூட வரும், சேர்த்து வரும்.
மார்க்கெட்டுக்கு போனாலும் இந்த பூவை வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாக எடுத்துக்கிடுவாங்க.
நல்லா தெளிவாக இருக்கும்.
ஆமாம், அந்த தரை.
ஏன்னா தண்ணி அடிக்கிறதோட பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூ ஃப்ரெஷ்னஸ் இருக்கும்.
ஆமாம், அது வாய்க்காலில் பாய்ச்சறது வந்து பூ அந்த அளவுக்கு தெளிவு வராது.
ஃப்ரெஷ்னஸ். நல்லா தகவல் சொன்னீங்க நீங்கள்.
ஆ சரி.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து நான் சில விவசாயிகள் வந்து தண்ணியை சிக்கனம் பண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் போட்டு பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாக்க அவங்களோட வாழ்வாதாரம் கூடும்.
ம் ஆமாம், இருக்கிறத வச்சு நம்ம நிறைவான விவசாயத்தை எடுக்கலாம்.
இது ஆமாம் ஆமாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற இந்த வீடியோ பார்த்து இருக்கிற மற்ற விவசாயிகளும் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ப்ரிங்க்லரோட பயன்படுத்தி அதிக மகசூல் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஆ ரொம்ப thank you.
ஆ, நன்றிங்க.